அன்புக்குரிய அருட்சகோதரிகளே, ஊர் பெரியவர்களே, இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை, வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டிற்கு ஒரு முறை பத்து நாட்கள் இந்த விடுமுறை விவிலிய பள்ளியின் வழியாக நம்முடைய குழந்தைகள் இறை வார்த்தையை, விவிலியத்தை அறிந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை பெறுகின்றார்கள். அந்த விதத்திலே நம்முடைய பங்கில் இந்த நாட்களிலே அருமையாக இந்த விடுமுறை விவிலிய பள்ளி நடைபெற்றது. பலருடைய பாராட்டையும் பெற்றிருக்கின்றது. அதனுடைய ஒரு உச்சமாக இன்று பல்வேறு விதங்களில் பாடல்கள், நடனங்கள், நாடகம் என்று நம்முடைய குழந்தைகள் அருமையாக இறை வார்த்தையை நமக்கு எடுத்து சொன்னதோடு புனித தேவசகாயம் பிள்ளையினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நம்முடைய கண்முன் நிறுத்தினார்கள். அதோடு தாங்கள் கற்ற இறை வார்த்தையும் நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள் மனப்பாட பயிற்சியாக. எனவே நம்முடைய மாணவ செல்வங்களை மகிழ்ச்சியோடு பாராட்டுகிறேன். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த பத்து நாட்கள் எவ்வாறு ஆர்வத்தோடு நீங்கள் கலந்து கொண்டீர்களோ அதே போன்று ஆண்டு முழுவதும் மற்ற காரியங்களில், குறிப்பாக ஞாயிறு மறைக்கல்வி போன்ற வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புக்கு தவறாமல் வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு அந்த ஆண்டின் இறுதியிலே சிறப்பான பரிசு கொடுக்கப்படும். இந்த மாதிரி பக்கெட்லாம் கொடுக்க மாட்டேன், சிறப்பான பரிசு கொடுக்கப்படும் எல்லாரும் வருகின்ற மாணவர்களுக்கு ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகள். அதே போன்று இந்த பிள்ளைகளை அருமையாக தயாரித்த அருட்சகோதரிகள் மற்றும் விடுமுறை விவிலிய பள்ளி ஆசிரியர்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும். இன்னும் விபிஎஸ் ஆசிரியர்கள் இங்கே வந்து நடனம் வேறு ஆட இருக்கிறாங்க. எனவே இந்த கொண்டாட்டங்களில் பங்கெடுத்த உங்கள் அனைவரையும் பாராட்டுகிறேன். குறிப்பாக எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து வழிநடத்திய அருட்சகோதரி ஷீலா அவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் வாழ்த்தும். அடுத்ததாக சகோதரர் சூர்யா, அவர் நம்முடைய பங்கிற்கு ஈஸ்டர் பணிக்காக வந்தவர்தான். ஆனால் தானாக மனமுவந்து இந்த விபிஎஸ் வகுப்புகளிலும் நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பாடற் பயிற்சி கொடுத்தார். இன்னும் நடன பயிற்சி, அது மட்டுமல்ல சின்ன பிள்ளைகளையும் பாட வைத்தவர். கர்நாடக சங்கீதத்தை கற்றுக் கொடுத்திருக்கிற கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு அருமையான சந்தியாகப்பர் மீது பாடல் எழுதி அதற்கு மெட்டமைத்து மெட்டமைத்து அதை நம்முடைய பாடகர் குழுவினருக்கும் மழலை செல்வங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஆலயத்திலே அருமையாக பாட வைத்தார். எனவே சகோதரர் சூர்யா அவர்களையும் இந்த நேரத்திலே மனமகிழ்வோடு நன்றியோடும் பாராட்டுகிறேன். இவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து தங்களுடைய நற்செய்தி பணியில் இவர்கள் முன்னேறி செல்ல இவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.